சிறப்புரை ஆற்ற இருக்கும் மு கருணாநிதி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயல் வீரர் இளம்புயல் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஏ பி நந்தகுமார் அவர்களே, வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் டி கதிரானந்த் அவர்களே, இந்த மாநகரத்தினுடைய கழக செயலாளர் மக்கள் தொண்டன் மாநகரத்தினுடைய செயலாளர் சட்ட வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் ப கார்த்திகேயன் அவர்களே, மாநகரத்தினுடைய மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, அப்துல் மாலிக் அவர்களே, சுனில் அவர்களே, கோவிந்தன் அவர்களே, முன்னா ஷெரீப் அவர்களே, தேவநாசன் அவர்களே, தங்கமணி ஆனந்தன் அவர்களே, நா அசோகன் அவர்களே, யூசுப் கான் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இளைஞரணியை சேர்ந்தவர்களே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, மகளிரணியை சேர்ந்தவர்களே, மாணவர்.